ஆகாதவர் என்று தள்ளப்பட்டவர். எடுத்து வாசிங்க. சங்கீதம் 118 22 24 வரைக்கும் வாசிக்கலாம். சங்கீதம் 118.
வீடு கட்டுகிறவர்கள்
வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலை கல் ஆயிற்று.
ஆகாதென்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று.
ஆமென். அது கர்த்தராலே ஆயிற்று,
அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது.
அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. கவனிங்க, வீடு கட்டுகிறவர்கள் வேண்டாம் என்று தள்ளின கல்லு மூலைக்கு தலை கல் ஆயிற்று. யாரு? இஸ்ரவேல் ஜனங்க வீடு கட்டுகிறவர்கள், அதாவது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப வீடு கட்டுகிறவர்கள், அதாவது ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் தள்ளினதான அந்த கல்லு தான் பாத்தீங்கன்னா மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. அது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேதம் சொல்லுது, அது கர்த்தராலே ஆயிற்றாம். கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்குது. யாருக்கு? விசுவாசிக்கிற நமக்கு. இன்றைக்கு விசுவாசிக்கிற நமக்கு அது ஆச்சரியமான ஒரு காரியமாய் அது இருக்கிறது. அடுத்து தொடர்ந்து அந்த வசனம் போகிறது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். எது? அவருடைய மரணமும் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். அவரை அவர்கள் தள்ளினதும் கர்த்தர் உண்டு பண்ணின நாளாக காணப்படுது. அவர் உயிரோடு எழுந்ததும் கர்த்தர் உண்டு பண்ணின நாளாய் இருக்கிறது. என்னைக்கு அந்த கல்லு தான் இயேசுவை குறிக்கிறது, நம்முடைய ரட்சிப்பை குறிக்கிறது சொல்லி ஏற்றுக்கொள்கிறோமோ நம்முடைய வாழ்க்கையில அது ஆண்டவர் நமக்கு உண்டு பண்ணின நாளாக அது காணப்படுகிறது. அதனால வேதம் சொல்கிறது, இதிலே களி கூர்ந்து மகிழக்கடும். எதுல களி கூர்ந்து மகிழணும்? ஆண்டவர் நமக்காக மரித்தது, ஆண்டவரை அவர்கள் தள்ளினது துக்கமான காரியம்தான். ஆனால் அது நம்முடைய ரட்சிப்புக்கு ஏதுவாய் அது மாறினது என்பது சத்தியம். அப்ப அவர் உயிரோட எழுந்தது நமக்கு ஆச்சரியமான காரியம். நமக்கு இந்த வெளிச்சம் வந்து கிடைச்சது மிக மிக ஆச்சரியமான காரியம். வேதம் சொல்லுது, இது கர்த்தராலே ஆயிற்றாம். அல்லேலூயா. அதனால வேதம் சொல்லுது, நீங்கள் களிகூர்ந்து மகிழுங்க இந்த காரியத்துல என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. ஆகாதென்று தள்ளின நாள். சரி, அடுத்தது கர்த்தருடைய நாமத்தில் வந்தவர் என்றால் என்ன? தொடர்ந்து அதிலே போகும்போது 26வது வசனம் பாருங்க.
கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்.
கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்,
கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதி.
கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கும். இப்பதான் அதுக்கு முன்னாடி பார்த்தோம், அந்த தள்ளப்பட்ட கல் என்று சொல்வது அது இயேசு Christ வை குறிக்கிறதான, யாரையும் குறிக்காது, அது இயேசு Christ வை குறிக்கிறதான அது வார்த்தையாய் காணப்படுது. அப்ப இயேசுவே ஸ்தோத்தரிக்கப்பட வேண்டிய கர்த்தர் என்று ஒவ்வொருவனும் அங்கீகரிக்கிற நாள் அவனுக்கு ஆண்டவர் ஆயத்தப்படுத்தின நாள். ஹல்லேலூயா. எந்த நாளா இருந்தாலும் சரி, உலகம் அது கெட்ட நாள்னு சொல்லலாம். ஆனா என்னைக்கு ஸ்தோத்திரிக்கப்பட்ட கர்த்தர் இவர் என்று சொல்லி நான் ஏற்றுக்கொள்றேனோ, ஆண்டவர் எனக்கு ஆயத்தம் பண்ணின நாள், அதுல களிகூர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? மகிழ வேண்டியதான ரட்சிப்பின் நாளாக அது நமக்கு காணப்படுகிறது. நாம் அங்கீகரிக்கணும். என்ன அங்கீகரிக்கணும்? இந்த தள்ளப்பட்டதான அந்த கல்லு தான் கர்த்தர் என்று சொல்லி என்ன பண்ணணும்? நாம் அங்கீகரிக்கிறதான நாளாய் அது காணப்பட வேண்டும்.